ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பரத்துவாசர் அருளிய துல்லிய ஆசி நூல். 16/3/2024 சனிக்கிழமை. ஞான வள்ளலாக வந்த அரங்கா, ஞானியே உன் பெருமை கூறி தான தரும வழியை பின்பற்றி தரணியோர் கரையேற வேண்டிய துல்லிய ஆசிதனை விளம்புவேன். சோபகிருது சேல் திங்கள் உண்டான சூழ திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள் 16/3/2024 சனிக்கிழமை. உலகத்தில் பரத்துவாசர் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உயிர் கொலை நீக்கி தயவு பட ஞான வழி ஏற்று மக்கள் வர நம்பகமுற ஞானிகள் ஆசி கூடி கூடிய அறிவு தெளிவு திடம் குவலயத்தில் வந்த நோக்கமும் தேடி கண்டு முழுமை தன்னை தேசிகன் வழிகாட்டலில் அடைய நேரும். நேர்மைப்பட வாழ வழிவகையும் நில உலகில் பிறர் கருமாவை பெருமைப்பட போக்கி பசிப்பினி பேதமான சகல இடரை கடக்க கடக்க ஆற்றல் பட உதவி கருணை மிக்க ஞானிகள் பலம் அடைந்து தன்னிலை கூடி அகிலத்தில் ஞானியைப் போல வாழ நேரும். நேர்மை நிறைந்த ஞான சமூகம் நில உலகம் அடைய வேண்டி ஆறுமுக அரங்கன் வகுத்த அழியாமை தரும் ஞானம். ஞானம் நடைமுறையாக நல்ல நித்திய வழிகாட்டலாக ஞானமாக வேதமாக ஏற்க ஞானமதில் எங்கும் ஞான பலம் பலம் கொண்ட மக்களின் படைகளாக மாறி நின்று வளம் வரும் உலகில் நல் மாற்றம் வள்ளல் நெறியாக சமூக மாற்றம் மாற்றம் கூடி உலகினில் மக்கள் தயவு வடிவாக ஆற்றல் மிக்க ஞான தலைமை அமைத்து கலியினில் ஞான ஆட்சி ஞான ஆட்சி படைத்துமே ஞானிகளும் மாணவர்களும் தானாக புவியில் இறங்கி அருள தரும ஞான சூழல் அமைப்பர். துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.